அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து இன்றைக்கி என்னுடைய தோட்டத்தில் 49 ரக வாழை இனங்கள் இருக்கிறாங்க. வணக்கம், என்னோடய பேர் ஜோ பிரகாஷ். 2015ஆம் ஆண்டு வரை ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக எல்லாம் பணிபுரிந்து 2015இல் ஓய்வு பெற்றேன். ஓய்வுக்கு பிறகு என்ன அப்படிங்கிறது யோசித்த போது விவசாயத்தில் கொஞ்சம் ஒரு ஆர்வம் வந்தது. அப்போ தான் என்னுடைய பேத்தி பிறந்தா. அவளுக்கு நல்ல ரசாயன கலப்பில்லாத பழங்கள் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் முதல்ல ஸ்லோவாக ஒரு 2 வெரைட்டி 3 வெரைட்டி வாழைக்கன்று வாங்கிட்டு வந்து நட்டேன். அப்போ அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கூடவே பல ரகங்களை நான் சேகரிக்க ஆரம்பித்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து இன்றைக்கி என்னுடைய தோட்டத்தில் 49 ரக வாழை இனங்கள் இருக்கிறாங்க. அதில் உள்ளூர் வாழை இருக்குது, வெளி மாநிலம் இருக்குது, வெளிநாடு இருக்குது. இப்படி எல்லா வெரைட்டியும் நான் வச்சுருக்கிறேன். இது எனக்கு ஒரு ஹாபின்னு சொல்லலாம், ஒரு பேஷன் அப்படின்னு வேணால் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ அதில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்த பிறகு அந்த வாழைக்காய் மரத்து அடியில் போய் உட்கார்ந்துருந்தாலே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது உள்ளபடியே நமக்கு ஒரு அந்த வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு இன்பம் கிடைக்கிறது. அந்த இன்பத்தை நான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் அதை அனுபவிக்க வேண்டும். வாழைக்கன்று தான் கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன், காசெல்லாம் வாங்குறதில்ல. அது மாதிரி வாழை கொலையை கூட நான் ரொம்ப விற்கிறது இல்லை. எல்லாம் தெரிஞ்சவங்க, நண்பர்கள், இப்படி உங்களுக்கெல்லாம் தான் இதாக ஃப்ரீயாக கொடுக்குறது தான். என்னுடைய வாழை பழங்கள் சாப்பிட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காரணம் வந்து நான் உபயோகிக்கிற அந்த ரசாயன கலப்பில்லாத உரங்கள், சாணி, குப்பை, அப்புறமா வேப்ப புண்ணாக்கு, புண்ணாக்கா புண்ணாக்கு, வெர்மி கம்போஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய அந்த மண்புழு உரம், இதை மட்டும் தான் நான் பயன்படுத்துகிறேன். மற்ற எந்த விதமான ரசாயன உரங்களும் போடுவதில்லை. அதே மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அடிப்பதில்லை. இதனால் நிறைய லாஸ் தான். இருந்தாலும் அப்படி ஏதாவது நோய்கள் வந்தால் கூட அந்த இயற்கையான முறையில் உள்ள அந்த அணுகுமுறையை தான் நான் கையாண்டுக்கிட்டு இருக்கேன். இதில் மனசுக்கு ஒரு இன்பம், நேரத்தை சரியானபடி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு அப்படி ஒரு நினைப்பு. இப்படி ஒரு இயற்கையோடு இணைந்து ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியை தருகிறது. அதாவது 15 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எப்படி இருந்தேன்னா, பரபரப்பான வாழ்க்கை, ஓடிட்டே இருந்தேன். ஆசிரியர் இருந்த போதும் சரி, தலைமை ஆசிரியர் இருந்த போதும் சரி, ஓட்டம் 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 அப்படின்னு ஓடிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு இப்போ வந்து இந்த வாழ்க்கையை இப்போ தான் நான் முழுமையாக அனுபவிக்கிறேன் என்று சொல்லலாம். இப்போது ரகங்கள்னு சொல்லியாச்சுன்னா மட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம மாவட்டத்தினுடைய ஒரு ஃபேமஸான வாழை. அதில் மலை மட்டின்னு ஒரு வெரைட்டி என்கிட்ட இருக்குது. அப்புறமா செம்மட்டி, அப்புறமா தேன் மட்டி, இப்படி 2-3 ரகங்கள் என்கிட்ட இருக்குது மட்டியை பொறுத்த வரைக்கும். அதுமாதிரி நீங்கள் நம்ம நேந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, ஏத்தன் பழம், அதுலேயும் 2-3 வெரைட்டி இருக்குது. யாழி ஏத்தன், மைசூர் ஏத்தன். அதில் ஒற்றை கொம்பன் அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு படலை தான் அது விடும், 10 காய் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பயங்கர சைஸாக இருக்கும். டேஸ்ட் வந்து அதே அந்த வாழை நம்ம ஏத்தம்பழத்தோட டேஸ்ட். நான் கடைசியாக வெட்டின கொலை வந்து 10 காய் இருந்தது, 13 கிலோ இருந்தது எனக்கு அந்த எடை. அப்போ சுமாராக ஒரு காய் வந்து 1 கிலோ 300 கிராம் அந்த அளவுக்கு வெயிட். ஒரு பழத்தை ஒரு ஆளுக்கு சாப்பிட முடியாது, ஒரு குடும்பத்துக்கே ஒரு பழம் போதும். நானும் சாப்பிட்டேன், நண்பர்களுக்கும் கொடுத்தேன். மற்றபடி பத்திரிகையெல்லாம் வந்து அந்த செய்திகள். அதுமாதிரி பேயன் எடுத்துக்கிட்டாச்சுன்னா நீங்கள் புள்ளிப்பேயன், வரிப்பேயன், அந்த சக்கப்பேயன், அப்புறம் அந்த பேயன், இப்படி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கதளி, ரசகதளி இருக்குது, தேன் கதளி இருக்குது, பூங்கதளி இருக்குது, அப்புறமா பூஜா கதலின்னு ஒரு இனம் இருக்குது, தேவன் கதலின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது சபரிமலைக்கெல்லாம் போகிறவங்க அதை அந்த வாழை தான் எடுத்துகிட்டு போவாங்க பூஜைக்கெல்லாம், அந்த மாதிரி ஒரு இது. அப்புறமா திண்டுக்கல் சிறுமலை அப்படின்னு ஒரு இனம் என்கிட்ட இருக்குது. இந்த சிறுமலை பழம்னு சொல்லுவாங்க. அது அங்கே உள்ள ஒரு ஃபேமஸ் பழம். எல்லா இடம் கிடைக்குது, மெட்ராஸ்லாம் கிடைக்குது. அதுவும் வச்சுருக்கேன். அது மாதிரி சேலம் கற்பூரவள்ளி அது இருக்குது. நஞ்சங்கூடு, மைசூரில் நஞ்சங்கூடுன்னு ஒரு இடம். அங்கே ஒரு வாழை வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது ஒன்று, நஞ்சங்கூடு ரசபல்லா அப்படின்னு பேர் அதுக்கு. நம்ம ரசாலி மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி பெரிய கொலையாக போடும். அந்த நீங்கள் இன்னைக்கு முதல்ல பார்த்த அந்த வாழை மரம் அதுதான் நஞ்சங்கூடு ரசபல்லா. அப்புறம் கொல்லி ஹில்ஸ், கொல்லிமலையில் ஒரு மலை பழம் இருக்குது. அது பேர் வந்து நெமரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இன்றைக்கி இனவிருத்தி பண்ணுறதுக்காக டிஷ்யூ கல்ச்சர் மூலம் நம்ம திருச்சி அந்த பனானா ரிசர்ச் இன்ஸ்டியூட் வாழை ஆராய்ச்சி மையத்தில் அதை இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு அதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை இனப்பெருக்கம் செய்து தமிழ்நாடு முழுக்க அந்த வாழை இனத்தை பரப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு சிங்கன் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா தோட்டு சிங்கன், குதிரவால் சிங்கன், இப்படி அதில் 2-3 வெரைட்டி இருக்குது. கூம்பில்லா வாழைன்னு ஒரு இனம் இருக்குது. அதில் கூம்பு கடைசி வரைக்கும் உங்களுக்கு காய் வந்துடும், முடிகிற வரைக்கும் அப்படி இருக்குது. என்கிட்ட இந்தோனேஷியா அப்படின்னு ஒரு வாழை இருந்தது. அதாவது வாழை வந்து வாழைக்கு ஹைட் இருக்கும், கொலையும். அது ஒரு ஆர்னமெண்டல் வெரைட்டி. மற்றபடி மேலே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இனம் இருக்குது. ஆகா, இந்த நம்ம சாதாரணமாக கூம்பு கீழே பார்க்கும், இது வந்து மேலே பார்க்கும். அது மாதிரி 10 ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி நான் இப்போ தான் வச்சுருக்கிறேன். அது மாதிரி ப்ளூ ஜாவான்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதையும் இப்போ தான் வச்சுருக்கிறேன். குட்டை ரகங்கள் அந்த நெடுமங்காடு பகுதிக்கு நான் போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு நண்பர் வந்து எனக்கு சில வெரைட்டியெல்லாம் கொடுத்தார். இது இல்லாமல் கேரளத்தில் உள்ள பல வெரைட்டிஸ், அமிர்தபாணின்னு ஒரு வெரைட்டி, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்குது. அது மாதிரி அந்த சிகப்பும் மஞ்சளும் கலந்த ஒரு தோல், அப்படி ஒரு வெரைட்டி இருக்குது. என்னோட இந்த சிகப்பு பழம் அது மாதிரி செந்துழுவன் மாதிரி கருந்துழுவன் ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த வாழை ரொம்ப ஹைட்டாக வளரும். ஒரு வருஷம்லாம் ஆயிரும் கொலை விடுறதுக்கு. கொலை வெட்டி எடுக்கும்போது நம்ம எப்படியும் 1-1.5 வருஷம் ஆயிரும். அப்படி ஒரு வெரைட்டி இருக்குது. பிறகு கரூர் பகுதியை சேர்ந்த ஒரு நண்பர் எனக்கு சின்ன லேடன், பெரிய லேடன் அப்படின்னு ஒரு 4-5 வெரைட்டி கொடுத்தாரு. இப்படி பல இடங்கள்லையும் போய் நான் கலெக்ட் பண்ணேன். அது மாதிரி எங்கிட்டையும் வந்து பலர் கலெக்ட் பண்ணிட்டு போனாங்க. இப்போ VIT, Vellore institute of technology, அங்கே வந்து நான் வந்து ஒரு 10-15 வெரைட்டி நான் கொடுத்தேன்.
நம்ம பழத்தோட்டம், கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பழத்தோட்டம், அதாவது அமைச்சர் மனோ தங்கராஜுடைய அந்த முன்னெடுப்பில் அவங்க ஒரு வாழை தோட்டம் வச்சாங்க. அதில் வந்து நான் ஒரு 30க்கும் மேற்பட்ட வெரைட்டி நான் கொடுத்துருக்குறேன். அது இப்போ அங்கே இருக்குது. அது மாதிரி பலர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை யூனிவர்சிட்டியுடைய அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸு கிள்ளிக்குளத்துலேருந்து வந்திருந்தாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த வாழைகளெல்லாம் பார்வையிட்டு செல்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஃபீல்டு விசிட் மாதிரி ஒரு ப்ரோக்ராம். மொத்தத்தில் பல விதமான அந்த இனங்களை சேகரிக்க தான் என்னுடைய நோக்கம். இப்போ அணில் கதலின்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அப்புறமா ஆற்று கதலின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம மாவட்டத்தில் 40க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் இருந்திருக்கு. ஆனால் அவைகளெல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ரகங்களையாவது நம்ம மீட்டெடுத்து வரக்கூடிய சந்ததிக்கு அதை கொடுத்தோம்னா நம்ம வாழை இனங்கள் அழிந்து விட்டன அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக வராது. ஏன்னா பல இனங்கள் அழிந்து விட்டன, பல அழிந்து கொண்டிருக்கின்றன, பல வந்து அழிய போகின்றன. அதை இருக்கின்றதை காத்து நம்ம காப்பாற்றி இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் அதை நிச்சயமாக கொண்டு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பணியை தான் நான் இப்போ செய்துட்டு இருக்கிறேன். இந்த Kumari Kural பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அருமையான ஒரு பத்திரிகையை அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இப்போ அந்த யூடியூப் ப்ரோக்ராம்ஸும் நிறைய எடுக்கிறாங்க. இந்த செய்தி நிச்சயமாக நமது மாவட்டம் முழுக்க இல்லாமல் உலகம் முழுவதும் சென்று சேரும் அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. அந்த டிவியினுடைய உரிமையாளர் நண்பர் ஆல்வின் அவர்கள் ஒரு மிகவும் திறமைசாலி. அவர் எதையாவது சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க அப்பா ஆரம்பித்த பத்திரிகை Kumari Kural இன்றைக்கும் அது வெளிவந்து கொண்டிருப்பது சிறப்பு. அவருடைய பணி, அவர் விட்டு சென்ற பணியை அவரது மகன் கையில் எடுத்து தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருப்பது உள்ளபடியே பாராட்டுக்குரியது. Kumari Kural வாசகர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி, எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.